இரும்புக் காலம் மனித பண்பாட்டு வளர்ச்சியின் ஒரு முக்கிய காலகட்டம் ஆகும். இக்காலகட்டத்தில் இரும்புக் கருவிகள் மற்றும் இரும்பு ஆயுதங்களின் பயன்பாடு முன்னணியில் இருந்தது. வரலாற்றுக்கு முந்தைய சமூகங்களை வகைப்படுத்தும் முக்கால முறையில் கடைசி மற்றும் முக்கிய காலகட்டம் இரும்பு காலமாகும். இது வெண்கலக் காலத்தை தொடர்ந்து நிலவியது. தமிழகத்தில் இரும்பு கால நாகரிகம் ஏனைய நாடுகளைப் போல் புதிய கற்காலத்திற்குப் பின் செம்புக்காலம் அல்லது வெண்கலக் காலத்திற்கு பிறகு உருவாகவில்லை. மாறாக நேரடியாக இரும்புக் காலமே தோன்றியது என்பது புவியியலாளர்களின் கருத்து. பண்டைய இந்திய இடங்களில் இரும்புக் காலம் கிமு 12ஆம் நூற்றாண்டில் தொடங்கியது. ஆனால் 5303 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கும் தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் இருந்தது. இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று பையம் பள்ளியில் கிடைத்துள்ளது. அப்போதே இரும்பை பிரித்தெடுக்கும், இரும்பை உருக்கும் அறிவை தமிழர் பெற்றிருந்தனர். 3345லேயே தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் இரும்பு அறிமுகமாகிவிட்டது. இரும்பு கால கருவிகள் கிடைத்த தமிழக இடங்கள்: திருநெல்வேலி மாவட்டத்திலுள்ள ஆதிச்சநல்லூர், புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசல் மற்றும் மதுராந்தகம் அருகே உள்ள சானூர். தென்னிந்தியாவில் இரும்புக் காலமும் பெருங்கற் காலமும் சமகாலம் எனக் கருதப்பட்டு வருகிறது. பெருங்கல் எனப்படுவது கல்லறையின் மேல் சுற்றி அடுக்கப்படும் கற்களைக் குறிப்பிடுகின்றது. அத்தகைய கல்லறைகள் தென்னிந்தியாவில் பெருமளவில் காணப்படுகின்றன. பெருங்கற்கால சின்னங்கள் பல வகைகளில் உள்ளது. அவை டோல்மென் என அழைக்கப்படும் மேஜை போன்ற கற்திட்டை, சிஸ்ட் எனப்படும் மண் அல்லது கற்பலகையால் கல்லறை, சார்கோபேகஸ் என அழைக்கப்படும் சுட்டக்களிமண்ணாலான ஈமத்தொட்டி, மென்ஹிர் என அழைக்கப்படும் நினைவு தூண். டெல்டா பகுதியில் கற்கள் பெருமளவில் இல்லாததால் முதுமக்களை தாழி என அழைக்கப்படும் பெரிய மண்பானையில் வைத்து அடக்கம் செய்தனர். கேரளாவில் குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல் ஆகியவை பெருங்கற்கால நினைவுச் சின்னங்கள். பண்டைய காலத்தில் உலோக வேலை செய்பவர் கம்மியர் என அழைக்கப்பட்டார்.